அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஏற்பது ஜீவன், இடுவது ஆன்மா எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனப்படும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஏற்பது ஜீவன், இடுவது ஆன்மா. எவ்வளவு இருந்தாலும் நிறைவு பெறாது வேண்டும் ஆசையுடைய ஜீவரே இருந்து இல்லாது போம் மாயை. ஆதிபகவன் முதற்றே உலகாய மாமாயை ஆய மாயை. வலதுகை கொடுப்பது இடது கைக்குத் தெரியக்கூடாது. ஆசை அற்ற ஆன்மா கொடுப்பதே ஈதல். அதுவே தன்னல ஆசை அற்றது. அதுவே இறையருள் தந்த ஈகை. எல்லாம் ஆனதும் ஏதும் அல்லாததும் இறை அருள். அவ்வருள் ஈவதால் பெறுவது ஒன்றும் இல்லை. அவ்வருளைப் பெற்ற ஆன்மா ஈவதே ஜீவகாருண்யம். அவ்விரக்கத்தால் ஜீவர்களின் இன்ப துன்ப மாய மாயத்திரை அகலும். அவ்விரக்கத்தைப் பெறச் செய்வதே நால்வகை ஒழுக்கம். அவ்வொழுக்கத்தால் பெறுவதுவே ஜீவமாயத்திரை வெளியாவதும், ஆன்மா தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெற்று மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்வதும்.
ஜீவ வாழ்வு இடது கையெனும் மாயபோக வாழ்வு ஆனதால் கொடுக்கும் அருளைப் பெற்ற ஆன்மாவுக்கு முன் அகப்புற ஜீவ ஒழுக்கம் பெறாத ஜீவத்திரை இருக்கக்கூடாது. அதுவே வலது கை கொடுப்பது இடது கைக்குத் தெரியக்கூடாது என்பது. இதுவே ஜீவபோதம் அற்ற நிலை என்று அறிக. ஏற்பது ஜீவன், இடுவது ஆன்மா. மாயபோக ஜீவன் ஈவது இரக்கம் அல்ல. அது மாயபோகம் வேண்டி தரும் கடன். அதுவே காமிய கருமம். எதையும் வேண்டாது தருவதே இரக்கம். ஏற்பது இகழ்ச்சி. மூவாசையை ஏற்று வாழ்வது அறியாமை. இவரே அறிவிலார். ஐயம் இட்டு உண். தனக்கென வாழ்பவர் யார்? ஜீவன். தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர் யார்? மாயபோக ஜீவத்திரை அகற்றி ஆன்ம ஞானம் பெற்று தனிப்பெரும் கருணை பெற வாழ்பவரே இல்லாத ஏழையர்க்கு பசிக்கு உணவளித்து உண்பவரே ஐயமிட்டு உண்பார். விளக்கம் முற்றிற்று. இருப்பினும் ஒரு சில வார்த்தைகள் விளக்கத்தில் இருந்து ஏற்பது யார், இடுவது யார் என்ற தெளிவு கிடைத்திருக்கும். எனவே நாம் தற்போது ஜீவநிலையில் இருப்பினும் இயன்றவரை எதையும் வேண்டாது இடும், அதாவது தரும் பழக்கத்தை வருவித்து கொள்ள வேண்டும்.
பிறகு படிப்படியாக முன்னேறி ஆசையற்ற ஆன்ம நிலைக்குச் சென்று தனக்கென வாழாது பிறர்க்கென வாழும் நிலை பெற்று ஜீவத்திரை அகற்றி ஆன்ம ஞானம் பெற்று தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.